நடிகர் சூர்யாவுக்காக இயக்குனர் பாலா தன்னோட வணங்கான் படத்தோட ரிலீஸை பல மாதங்களுக்கு தள்ளி வச்சாருங்க. எப்படின்னா, இயக்குனர் பாலா வணங்கான் கதையை எழுதி முடித்ததும் முதல்ல போய் பார்த்தது தயாரிப்பாளர் சூர்யாவை தாங்க. சூர்யாவும் தன்னோட குருவுக்காக தன்னோட டூடி கம்பெனிலேயே வணங்கான் படத்தை தயாரிக்க முன் வந்தாருங்க. அதுக்காக ஹீரோவை நடிக்க நடிகர் அதர்வக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாருங்க. ஆனால் இயக்குனர் பாலா ஹீரோவை நீயே நடிங்க அப்படின்னு சூர்யா கிட்ட சொன்னாருங்க. சூர்யாவுக்கு பெரிய தர்ம சங்கடமாக போச்சுங்க. ஏன்னா அடுத்ததாக அவர் சுதா கோங்கரா, சிறுத்தை சிவான்னு இயக்குநர்கள் கமிட் பண்ணி வச்சாருங்க. இந்த விஷயத்தை இயக்குனர்கிட்ட பாலா கிட்ட சொன்னதும் அவர் நாற்பத்தஞ்சு நாள் டேட்டு கொடுத்தா போதும், நான் படத்தை முடிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாருங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவும் படத்தில் நடிக்க சம்மதிச்சாருங்க. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனுங்க, எந்த கெட்டப் சேஞ்சும் இருக்கக்கூடாது, தாடி வளர்க்குறது, முடி வெட்டுறது, இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நிபந்தனை விதிச்சாருங்க. இயக்குனர் பாலாவும் அதுக்கு ஓகே சொல்லி அவரை கூட்டிகிட்டு போய் கன்னியாகுமரியில் படபடன்னு படப்பிடிப்பை நடத்த ஆரம்பித்தாருங்க. ஷூட்டிங்கும் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. இடையில என்ன நடந்துச்சோ தெரியல, ரெண்டு பேருக்கு இடையில மனஸ்தாபம் ஏற்பட்டு சூர்யாவும் அவரது கம்பெனியும் வணங்கான் படத்துலேருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் இயக்குனர் விஜயோட ஏற்பாட்டில் நடிகர் அருண் விஜய் வணங்கானில் ஹீரோவானாருங்க. சுரேஷ் காமாட்சி வணங்கானுக்கு தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் ஆனாருங்க. வணங்கான் படத்துலேருந்து விலகின நடிகர் சூர்யா இயக்குனர் சிவாவை கமிட் பண்ணி கங்குவா படத்தின் வேலைகளை ஆரம்பிச்சிருந்தாருங்க. இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தாங்க. ஆனால் தெரியாத செய்தி ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வணங்கான் படமும் கங்குவா படமும் ஒரே நேரத்தில் ஷூட்டிங் ஆரம்பித்து ஒரே காட்டில் காலகட்டத்தில் படப்பிடிப்பு நடத்தி முடித்தாங்கங்க. ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வணங்கான் படம் கங்குவாவை முந்திக்கிட்டுங்க. எப்படின்னா, கங்குவாவில் நிறைய சிஜி காட்சிகள் இருந்துச்சு, அதோட படமும் த்ரீ டியில் உருவாகிட்டு இருந்துச்சு. அதனால் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் ரொம்ப ஆமை வேகத்துலேயே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் வணங்கான் ஷூட்டிங் ஷூட்டிங் முடிஞ்ச அடுத்த ஆறு மாதத்துலேயே போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளை முடித்து ஃபஸ்ட்டு காப்பியை ரெடி பண்ணிட்டாருங்க இயக்குனர் பாலா. தயாரிப்பாளர் பா சுரேஷ் காமாட்சி நாம் நினச்சதை விட படம் வேகமாக வளர்ந்து முடிஞ்சதில் ரொம்ப ஹாப்பியாகி ரிலீஸுக்கு தயாரானாருங்க. ஆனால் இயக்குனர் பாலா அவரை கூப்பிட்டு, சூர்யாவோட கங்குவா ரிலீஸ் ஆன பிறகு தான் நம்மளோட வணங்கான் படத்தை ரிலீஸ் பண்ணணும், அது வரைக்கும் வணங்கான் படத்தோட போஸ்டரை கூட நடிகர் சூர்யா இருக்கிற டி நகர் ஏரியாவில் ஒட்டக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாருங்க. தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சியும் பாலா எதுக்காக அப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரிலீஸ் வேலைகள் அத்தனையும் ஸ்டாப் பண்ணி வச்சாருங்க. இன்னொரு பக்கம் கங்குவா படத்தோட பணிகளும் முடிவடைஞ்சு ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ்னு முதல்ல முடிவு பண்ணாங்கங்க. ஆனால் என்ன காரணத்தினாலும் அது ரிலீஸ் ஆகாமல் போக அடுத்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ்னு சொன்னாங்கங்க. ஆனால் அந்த தேதியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டை ரிலீஸ் ஆவதாக அறிவிக்கப்பட்டதால் மறுபடியும் தேதி மாற்றி நவம்பர் பதினாலாம் தேதி ரிலீஸ்னு முடிவு பண்ணாங்கங்க. சொன்ன மாதிரியே பல தடைகளை கடந்து நவம்பர் பதினாலாம் தேதி கங்குவா படம் ரிலீஸ் ஆனிச்சுங்க. இந்த நாளுக்காக காத்துட்டு இருந்த தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி வணங்கான் ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ண போனாருங்க. ஆனால் அப்பவும் பாலா அவரை கூப்பிட்டு கங்குவா ரிசல்ட்டு நெகட்டிவாக வந்துட்டுருக்கு, அதனால் உடனே அறிவிக்காத அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதனால் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அஞ்சு நாட்கள் கழித்து, அதாவது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வணங்கான் படம் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாருங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? வணங்கான் படத்தில் இயக்குனர் பாலாவுக்கும் ஹீரோ சூர்யாவுக்கும் இடையில மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் பாசமிகு அண்ணன் பாலாவுக்கும் அன்பு தம்பி சூர்யாவுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் ஏற்படலைங்க. அதனால தாங்க தம்பி சூர்யா படம் முதல்ல தியேட்டருக்கு வரட்டும் அப்படின்னு அண்ணன் பாலா காத்திருந்தாருங்க. அவரோட இந்த அன்புக்காகத்தாங்க தம்பி சூர்யா அண்ணன் பாலாவுக்கு நடந்த பாராட்டு விழாவில் கலந்துக்கிட்டு அவர் கழுத்தில் தங்க மாலை அணிவிச்சு சந்தோஷப்படுத்தினாருங்க.